vengaivayal விவகாரம் தொடர்பாக வீடியோ மற்றும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேங்கை வயலில் விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட சுதர்ஷன் மற்றும் முத்துகிருஷ்ணன் குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது.
சுதன் பையன் ஜூம் பண்ணி போட்டோ எடுக்கிறேன். சுதன் பையன் ஜூம் பண்ணி போட்டோ எடுக்கிறேன்.
cb-cid போலீசார் தாக்கல் செய்துள்ள குற்ற குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சுதர்ஷன் தனது தாய் மற்றும் அத்தையுடன் பேசும் ஆடியோ ஒன்றும் வெளியாகியுள்ளது. இருவரும் குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலப்பதற்கு முன் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டதும் தெரிய வந்துள்ளது. ஆடியோவில் police அடித்தாலும் ஒத்துக்கொள்ளக்கூடாது என்று சுதர்ஷனின் தாய் சொல்ல, பின்னர் முரளியின் வேலைக்கு ஏதும் பிரச்சனை வந்துடுமோ என்ற பயத்தில் இருக்கிறார் என்று சுதர்ஷன் கூறுகிறார். தொடர்ந்து சுதர்ஷனின் அத்தை நீங்கள் சொல்ல சொல்லலாமானாலும் இருந்திருக்கலாம் என்று கூறியுள்ளார்.
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அவன்கிட்ட பயங்கரமா போகணும்.
ம் ம் சரி.
ம்.
ம் ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அவன்கிட்ட பயங்கரமா போகணும்.
ம் ம் சரி.